Hello guys, good afternoon. இனிப்பு மிக்சர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா ஃப்ரை பண்ணுறதுனால நம்ம அப்பப்போ எடுத்து ஃப்ரை பண்ணால் எண்ணெய் வந்து ரொம்ப கொதிச்சிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கரைஞ்சிரும். அதனால் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணோன்னா it will be easy for us. ஒரு கடாயில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் எடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்கள் நான் ஃப்ளேவர்டு ஆயில் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் எதுனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணணும், நெடக்கடலையை வறுக்கணும். எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணணும். அது வந்து நல்லா நீங்கள் அதை ஒன்று ஒன்றா அதை வந்து நல்லா குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு பண்ணும்போது சவுண்டு நல்லா மொறு மொறுன்னு கேட்கும். அந்த பதம் வர்ற அளவுக்கு உங்களுக்கே தெரியும்ல ஃப்ரை ஆகிறது தெரிஞ்சோடனே அதை எடுத்து ஒரு பவுலில், பெரிய பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்புறம் உடச்ச கடலை, அதுக்கப்புறம் சட்னிக்கு எடுத்துக்குவோம்ல உடச்ச கடலை, அது அதை எடுத்து ஃப்ரை பண்ணணும். அதையும் எடுத்து ஃப்ரை பண்ணி சத்தம் கேட்குற போது ச நல்லா ஃப்ரை ஆனவுடனே சத்தம் கேட்கும். அந்த ப டெக்ஸ்சர் வந்தவுடனே நீங்கள் அதையும் தூக்கி என்ன பண்ணணுன்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். மிக்சர் எந்த பவுலில் நம்ம ரெடி பண்ணுறோமோ அந்த ப பவுலில் ரெடி பண்ணிக்கணும். அந்த பவுலில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் கிஸ்மிஸ் எடுத்து அதையும் ஃப்ரை பண்ணி போடணும். அதுக்கப்புறம் கிஸ்மிஸ்க்கப்புறம் பாதாம், முந்திரி அதையும் எடுத்து ஃப்ரை பண்ணி நீங்கள் வந்து அந்த ஒரு பவுலில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா அவல், லாஸ்ட்டாக அவல் வந்து ட்ரை பேன் எடுத்துகிட்டு அதை நல்லா சூடு வர்ற மாதிரி அவலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே அவலை கொட்டணும். அதுக்கப்புறம் பவுடர் சுகர், பவுடர் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப பவுடர் சுகரை அது மேலே நல்லா தூவி விட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அதுதான் இனிப்பு மிக்சர். இது வந்து ஈவினிங் டைமில் கிட்ஸுக்காக நீங்கள் செய்யலாம். நீங்கள் கடையில் மிக்சர் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. உரப்பு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதை ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இனிப்பு மிக்சர் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதில் கிஸ்மிஸ் படும்போது நம்ம கிஸ்மிஸ் வறுத்து நம்ம போடுறோம்ல, அது சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys. Please subscribe and support me. Please stay tuned for this these kinds of recipes. Thank you guys. Thank you. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். Thank you.